முதல் கேள்வி, பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? Right to information enacted in year. பாராளுமன்றத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டு. ரெண்டாயிரத்து ஐந்து அக்டோபர் பன்னிரெண்டு அன்னைக்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இந்திய பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. தகவல் அறியும் உரிமைச் சட்டம்னா அரசு துறைகள் அதை பற்றி விளக்கங்களும் தெளிவான பொருட்களும் தெரிஞ்சுக்கிறணுன்னு ஒவ்வொரு துறைக்கும் பொதுவான தகவல் அலுவலர் ஒருத்தரை நியமனம் பண்ணுவாங்க இந்த சட்டத்தின் மூலமாக. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துறை சார்ந்த கேள்விகளுக்கு அவங்க விளக்கமாகவும் எழுத்து வடிவிலையும் உங்களுக்கு அந்த பொருளை தருவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முப்பது நாளுக்குள்ளே பதில் அளிக்கணும். சரி சார், இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த சட்டப்பிரிவுக்கு எடுத்துக்காட்டாக வருது அப்படின்னா பத்தொம்போதில் ஒன்று சுதந்திர உரிமைக்கு எடுத்துக்காட்டாக வருது. இதில் ரெண்டு அட்டவணைகள் இருக்குது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ரெண்டு அட்டவணைகளை உள்ளடக்கி உள்ளது. அப்போ தகவல் அறியும் உரிமை சட்டம் என்பது முப்பது நாளுக்குள்ளே பதிலளிக்கணும். அதற்கான ஒவ்வொரு துறையிலும் பொதுவான தகவல் அலுவலர் ஒருத்தர் இருப்பார். அதில் ரெண்டு அட்டவணை இருக்கும். இந்த சட்டமானது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டு. இதுதான் முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, சுவிட்ச் பாரத் தூய்மை இந்தியா சுவிட்ச் பாரத் இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து ஸ்மார்ட் சிட்டி மிஷன் ரொம்ப முக்கியம். நகர்ப்புறங்களை உள்கட்டமைப்பை ரொம்ப டெவலப் பண்ணுறதுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வெல் ஃபோக்கஸ்டாக டிசைன் பண்ணுறதுக்கும் to develop the transport facilities. Smart cities அந்த ஸ்கீம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஜூன் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பிரதான் மந்திரியின் குழந்தைகள் நல இயக்கம் இது எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா மே இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அப்போ குழந்தைகள் நல இயக்கம்ன்றது மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
Pradhan Mantri Ujjwala Yojana ரொம்ப முக்கியமானது. Pradhan Mantri Ujjwala Yojana two point O, பிரதம மந்திரியோட இலவச எரிவாயு திட்டம். இது எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. மே ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. கண்டிப்பாக இதிலேருந்து இரண்டு கேள்விகள் நம்ம எதிர்பார்க்கலாம். எப்பயுமே அரசு கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்களும் அதற்கான விளக்கங்களும் எல்லா போட்டித் தேர்விலும் கேட்பாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்த கேள்வி, பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் புவிசார் குறியீடுகள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதுலேருந்து இங்கே கேள்விகள் கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பொருட்கள், இன்னொன்று அது எந்த மாவட்டத்தை சேர்ந்தது, அது எந்த மாவட்டத்தோட புவிசார் குறியீடு. அப்போ மஞ்சள் எந்த மாவட்டத்தின் புவிசார் குறியீடுனா ஈரோடு. மஞ்சள் ஈரோடு. பாய் பத்தமடை. அப்போ பாய் பத்தமடை. வண்ணப்பூச்சு தஞ்சாவூர், ஓவியம்னாலே தஞ்சாவூர். சுங்கடி சிலைகள் மதுரை. சுங்கடி சிலைகள் மதுரை. அப்போ இந்த புவிசார் குறியீடுகளில் ரொம்ப முக்கியமானது நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு. நாச்சியார் கோயில் குத்துவிளக்கு. வெண்கல சிலைகள் சுவாமிமலை. வெண்கல சிலைகள் சாமிமலை. ஏத்தோ மொழி தேங்காய். ஏத்தோ மொழி தேங்காய். இதெல்லாம் அந்தந்த மாவட்டத்தோட புவிசார் குறியீடுகள், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கான ஒரு புகழ்பெற்ற ஒரு பொருட்கள்னு கூட வச்சுக்கலாம். புவிசார் குறியீடுனாலே புகழ்பெற்ற பொருள் அந்த ஒரு இடத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறது மாதிரி நம்ம பேட்டர்ன் ரைட்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மஞ்சள் ஈரோடு, பாய் பத்தமடை, வண்ணப்பூச்சி ஓவியம் தஞ்சாவூர், சுங்கடி சிலைகள் மதுரை. புரியுதுங்களா? இப்போ மாவு மாவு அரைக்கும் இயந்திரம் கிரைண்டர், இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு புகழ்பெற்ற புவிசார் குறியீடு. இந்தியாவில் நீதி புலனாய்வு பற்றிய கீழ்கண்டவற்றுள் எவை சரியானவை? இந்திய நீதி புனராய்வு என்ற கருத்தை அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிவ்யூ நீதிமன்றத்தோட புலனாய்வுக்கு உட்பட்டு அந்த கருத்தை எந்த நாட்டிலேருந்து பெறாங்கன்னா அமெரிக்காலேருந்து பெறாங்க. அது கரெக்டு தான். ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புலனாய்வுக்கு உட்படும். கரெக்டு தான். உச்சநீதிமன்றம் தான் சுப்ரீம் பவர், அதனால தான் அது அரசியலமைப்பு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொஸ்டின்ஸ் கூட கேட்கலாம். அப்போ ஸ்டேட்மெண்ட் ரெண்டுமே சரிதான். அப்போ இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் யார்? உச்சநீதிமன்றம். அப்போ ஒன்றிய மாநில சட்டங்கள் ரெண்டுக்கும் உச்சபட்ச அதிகாரம் எங்கே இருக்குது? உயர்நீதிமன்றத்துக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தான் ஹெட்டு.
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதிமூணு பி நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது, தடுக்காது. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்போ ஒன்று ரெண்டு தான் சரி. கொஷின்ஸை நல்லா கொஞ்சம் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் பாருங்களேன். ஃபஸ்ட்டு தமிழில் வாட்சி பார்க்குறேன். பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்துக்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? இங்கே உயர்நீதிமன்றம் கேட்டுட்டு இங்கிலீஷில் பாருங்களேன். Which one of following articles empower the Supreme Court and the High Courts to issue the writs. அப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து தான் ஹை கோர்ட் கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அப்போ எப்போயுமே நம்ம இங்கிலீஷில் படிச்சுட்டு தான் தமிழில் படிக்கணும். இங்கிலீஷுக்கு அந்த கொஷின்ஸை வாட்சி பார்க்கும்போது என்ன கேள்விக்கு கரெக்டாக பதில் வருதோ அதுதான் கரெக்டாக இருக்கும். தமிழ் டிரான்ஸ்லேஷன் தப்பாக இருந்தாலும் மார்க் தர மாட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரணும், ரெண்டாவது ஹை கோர்ட் வரணும். ஐந்து நீதி பேராணை இருக்குது. அதில் உச்சநீதிமன்றம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றம் தான் இரநூத்தி இருபத்தி ஆறு. அஞ்சு நீதி பேராணைகள். இது அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் கொடுத்த சட்டப்பிரிவுகள். அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் ஐந்து நீதி பேராணைகளை பெறணும்னா அதுக்கான சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. உயர்நீதிமன்றம் அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஆறு, டூ டூ சிக்ஸு. இந்த ஐந்து நீதி பேராணை உச்சநீதிமன்றத்தோட சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை தான் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆத்மா அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த கேள்வியும் கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆத்மா என அம்பேத்கர் அவர்களால் அழைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதி பேராணைகளை பிறப்பிக்கக்கூடிய சட்டப்பிரிவு. இதே இது உயர்நீதிமன்றத்துக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த கேள்வியும். அடுத்து எல்லாம் டென்த்து புத்தகம்தான். எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒன்றில் ஏல கே இதில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? மொத இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது பத்து கடமைக்கு தான் இருக்கும். இந்த அடிப்படை கடமையை நம்ம ரஷ்யா நாட்டிலேருந்து வாங்கியிருப்போம். இந்திய அரசியலமைப்பு எழுதுறதுக்கு அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட அரசியலமைப்புலேருந்து நம்ம எடுத்திருப்போம். அதில் அடிப்படை கடமையை பார்த்திங்கன்னா சோவியத் ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். அதில் பத்து அடிப்படை கடமைகள் இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எண்பத்தி ஆறு சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒரு அடிப்படை கடமையை எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க. அதுதான் என்னது அப்படின்னா பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். அதாவது ஆறு வயது முதல் பதினான்கு வயதுள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். இதுதான் இந்திய குடிமகனோட அடிப்படை கடமை. பதினோராவது கடமையை சேர்த்துருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த பதினோராவது கடமை தான் எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தது. அதற்கான சட்டப்பிரிவு தான் ஐம்பத்தி ஒன்றில் ஏழு கேல வச்சுருக்காங்க. ஏகே ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக புரியும். புரியுதுங்களா? அப்போ எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் மூலமாக எத்தனாவது அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்டதுன்னா பதினோராவது கடமை. அந்த கடமை எதை பற்றி? ஆறு முதல் பதினாலு வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளித்தல்.
அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எந்த இணைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? ஒரு சைடு கட்சிகள், இன்னொரு சைடு அரசியல் சின்னங்கள். இந்த அரசியல் சின்னங்கள், அதாவது கட்சியோட சின்னங்கள் யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் தான். ஆறு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அதை கொடுத்துருவாங்க. நிரந்தரமாக ஒரு அரசியலமைப்புக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு நிரந்தரமான ஒரு சின்னத்தை கொடுத்துருவாங்க. அரசியல் அங்கீகாரம் பெறாத கட்சிகளுக்கு நிரந்தரமான சின்னத்தை ஒதுக்க முடியாது. இதுக்குன்னு செட் ஆஃப் புரோட்டோகால்ஸ் இருக்குது இந்திய தேர்தல் ஆணையத்தால். இந்திய தேர்தல் ஆணையம் ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்படுது. அந்த ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்படும் இந்திய தேர்தல் ஆணையமானது சுதந்திரமாக செயல்பட்டு இந்திய முழுமைக்குமான ஒரு தேர்தலை நடத்துது. ரொம்ப முக்கியம் அந்த கேள்வியும். இதற்கான சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு பகுதி பதினஞ்சில் இருக்குது. அந்த ஜனவரி இருபத்தஞ்சு தான் தேசிய வாக்காளர் தினமாக நம்ம இன்றளவும் கொண்டாடி வருகிறோம். அப்போ ஒரு கட்சிக்கான சின்னத்தை கொடுக்கறது யார் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையமானது பல உறுப்பினர்களை கொண்டது. ஒரு தலைவர் ரெண்டு ஆணையாளர். ஒரு தலைவர் ரெண்டு ஆணையாளர்களை உடையது. பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. ஆறு வருடம் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. இந்திய குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரி சார், இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்பி எம்எல்ஏக்கான எலெக்ஷனை நடத்துறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தலையும் நடத்துறது. அப்போ உள்ளாட்சி அமைப்பில் நடைபெற தேர்தலை யாரை நடத்துவாங்க அப்படின்னா, அதாவது இந்த வார்டு வைஸு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய லோக்கல் பாடி எலெக்ஷன் சொல்லுவாங்க. என்னென்னா பேரூராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள், நகராட்சி, மாநகராட்சி. இதற்கான தேர்தலை நடத்துறது யாருன்னா மாநில தேர்தல் ஆணையம். அந்தந்த மாநில தேர்தல் ஆணையம் தான் அதை நடத்துவாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ இங்கே கேள்விக்கு போயிடலாம். அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸோட சின்னம் பார்த்தீங்கன்னா இரு பூக்கள் மற்றும் புற்கள். இரு பூக்கள் மற்றும் புற்கள் தான் இந்திய திரிணாமுல் காங்கிரஸோட சின்னம். தேசியவாத காங்கிரஸோட சின்னம் கடிகாரம். தேசியவாத காங்கிரஸோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரம். தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியோட சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா கார். ஓகேங்களா? தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியோட சின்னம் கார். இது மூணுமே சரிதான். நாலாவது ஒன்று தவறு. அசாம் கண பரிஷத்தோட சின்னம் பூட்டு சாவி வராது, அது தவறானது. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது சரியான இணைன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் சரத்து இரநூத்தி அறுபத்தொம்போது. அப்போ இந்திய அரசியலமைப்பில் மொத்தம் நானூற்றி நாற்பத்தெட்டு சரத்துக்கள் இருக்குது. அதில் இரநூத்தி அறுபத்தொம்போதாவது சட்டப்பிரிவு அல்லது சரத்து எதை பற்றி சொல்லுதுன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள், அது என்ன வளமாக கூட இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தெட்டு, அது என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு அதை வசூலிக்கும், அதைவே பயன்படுத்திக்கிறோம். ஒரு சில வழிகள்லாம் இருக்குது அதுக்காக. அப்போ மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிக்கும், அதுக்கு பயன்பாடுவோம், அந்த வசூலித்த தொகையை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிறோம். இதுக்கான சட்டப்பிரிவு என்னென்னா இரநூத்தி அறுபத்தெட்டு. அப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ இரநூத்தி அறுபத்தெட்டுனா என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசு விதிக்கும் ஒரு ஒரு வரியவோ ஒரு டாரிஃபை விதிக்குது, ஆனால் அதை மாநில அரசு வசூல் பண்ணி தனது தேவைக்கு பயன்படுத்திக்கிறது. இது இரநூத்தி அறுபத்தெட்டு. இரநூத்தி அறுபத்தொம்போது என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசே விதித்து மத்திய அரசே வாங்கிக்கிறோம். ஓகேங்களா? அந்தந்த மாநிலங்களுக்கு கேட்கக்கூடிய தொகையை அந்த ஃபண்டுலேருந்து ரிலீஸ் பண்ணிடும். இது இரநூத்தி அறுபத்தொம்போது. புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஒன்று ரெண்டு சரி, ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்டு. அடுத்த கேள்வி இங்கே தான் ரொம்ப முக்கியமானது. தவறான இணையை கண்டறிக. சட்ட மேலவை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய பாராளுமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தின் மக்கத்தொகைக்கேற்ப சட்ட மேலவை சட்ட கீழவைன்னு ரெண்டு அவையை உருவாக்கலாம். தெளிவாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு அவையை உருவாக்கக்கூடிய அதிகாரம் இந்திய பாராளுமன்றத்துக்கு தான் இருக்குது. சட்ட மேலவை சட்ட கீழவை. தமிழ்நாட்டில் சட்ட மேலவையும் இருந்துச்சு, சட்ட பேரவையும் இருந்துச்சு. ஐ மீன் சட்ட கீழவை. இதில் எதுக்கு உயர்ந்த அதிகாரம் இருக்குன்னா சட்ட கீழவைக்கு தான். சட்ட பேரவைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இன்னொரு பேர். அதுக்கு தான் உயர்ந்தபட்ச அதிகாரம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட மேலவை உறுப்பினர்கள் பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆண்டுகள். இவங்க யார் மூலயமா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னா பட்டதாரிகள், ஆசிரியர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இவங்கெல்லாம் ஒரு நியமனம் அப்படின்ற முறையில் டைரெக்டாக எலெக்ஷன் பண்ணாமல் அப்பாயின்மெண்ட் பண்ணி தான் போடுவாங்க. அதாவது நியமனம் சட்ட மேலவை உறுப்பினர்கள் அனைவரும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழக அரசு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்திய பாராளுமன்றம் இனிமேல் தமிழ்நாட்டிற்கு சட்ட மேலவை வேணாம்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிடுவாங்க. அதனால் சட்ட மேலவை கலைக்கப்படும். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் இதை சொல்ல வரேன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ஸில் சாரி நாலஞ்சு ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சட்ட மேலவை கிடையாது. இப்போ இந்திய பாராளுமன்றம் வந்து பார்த்திங்கன்னா லோக்சபை ராஜ்யசபைன்னு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் சட்ட மேலவை சட்ட கீழவைன்னு பிரிக்கலாம். அந்தந்த மாநிலங்கள் கேட்டுக்கிட்டு இந்திய பாராளுமன்றத்துக்கு ஒப்புதல் கொடுத்து எங்களுக்கு சட்ட மேலவை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. அப்படி தான் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி தூக்கப்பட்டது. இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா எது தவறான இணைன்னு கேட்டுட்டு மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம். ஆமாம், மகாராஷ்டிராவில் இன்னமும் சட்ட மேலவையும் இருக்குது, சட்ட கீழவையும் இருக்குது. தெலுங்கானாவில் ஓரவை மன்றம் கிடையாது, அங்கேயும் இருக்குது. ரெண்டவை, சட்ட மேலவை சட்ட கீழவைன்னு இருக்குது. பீகார் ஓரவை சட்டமன்றம் கிடையவே கிடையாது, அங்கேயும் ஈரவை சட்டமன்றம் தான் இருக்குது. அப்போ ரெண்டு மூணும் தவறு, ரெண்டு மூணும் தவறு. புரியுதுங்களா? ஈரவை சட்டமன்றம் இன்னமும் அங்கே இருக்குது.
தெளிவாக சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கணும். சட்ட மேலவை நியமனம் உறுப்பினர்களை மட்டும் இருக்கும், புரியுதுங்களா? சட்ட கீழவை உறுப்பினர்கள் பதினெட்டு வயது நிரம்பிய யார் வேணாலும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம். தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. அதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் டைரெக்டாக சட்ட மேலவைக்கு போக மாட்டாங்க, சட்டப்பேரவைக்கு போவாங்க. சட்டப்பேரவை அல்லது சட்ட கீழவை, இவங்க தான் உயர்ந்தபட்ச அதிகாரம். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு கேட்பாங்க எக்ஸாம்ஸில். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு தொடர்பானது. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா பற்றி எது சரியான கூற்று? அவர் இந்த சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எஸ்பி சின்ஹா இந்த சபையோட மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, கரெக்டு தான். அவர் இச்சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கிடையவே கிடையாது. அவர் இந்த சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு பின்னாடி வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் நிரந்தர தலைவராக மாறுவாங்க டிசம்பர் பதினொன்றாம் தேதி. ஸோ இங்கே வந்து எது ரைட்டுன்னு கேட்டால் ஒன்று மட்டும் கரெக்டு, எது தப்புன்னு கேட்டால் ரெண்டு மூணும் தப்பு. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா எது சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப் அப்போ ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரி. புரியுதுங்களா? தெளிவாக சொல்கிறேன். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க அரசியல் நிர்ணய சபை ஒன்று உருவாக்கப்படுகிறது. அதற்கான முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நடைபெறுது. அந்த முதல் கூட்டத்திற்கு தற்காலிக தலைமை தாங்கினவர் யாருன்னா எஸ்பி சின்ஹா. இவ்வளோ தான். இது இந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் உங்களுக்கு தெரியணும். அதுக்கு நடைபெற அதுக்கு அடுத்து நடைபெற அனைத்து கூட்டத்திற்கும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் நிரந்தர தலைவராக மாறுவாங்க. மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் உறுப்பினர், அதில் பதினஞ்சு பெண்கள் இருப்பாங்க. இவங்க தான் இந்திய அரசியலமைப்பு உருவாக முக்கியமான காரணம். இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் ரெண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் அல்லது பதினேழு நாட்கள். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கும்போது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சரத்துக்கள், எட்டு அட்டவணைகள் இருந்துச்சு. இது பின்னால் நானூற்றி நாற்பத்தெட்டு பன்னெண்டு அட்டவணையாக மாறும். எவ்வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இல்லைன்னு கேட்டிருக்காங்க. Which does not take relationship between the centre and the state are. எந்த வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இல்லைன்னு கேட்டிருக்காங்க. நல்லா கவனித்து பார்க்கணும். நிர்வாகம், சட்டமன்றம், நிர்வாகம், சட்டமன்றம், நீதி, இதுதான் மான்டெக்ஸ்கியூ அதிகார பகிர்வு கோட்பாடாக பிரிப்பார். அப்போ அதிகார பகிர்வு கோட்பாடு மான்டெக்ஸ்கியூ என்ன சொல்கிறாருன்னா இதை மூணாக பிரிக்கிறார். ஒரு அரசுன்னு இருந்துச்சுன்னா நிர்வாகம் இருக்கணும், சட்டமன்றம் இருக்கணும், சுதந்திரமான நீதித்துறை இருக்கணும் அப்படின்னு. அப்போ மாநிலத்துக்கும் இருக்கணும், மத்தியத்துக்கும் இருக்கணும். அப்போ சட்டமன்றம் மாநிலத்துக்கு இருக்குது, ஆமாம், மத்திய அரசுக்கு பாராளுமன்றம்னு இருக்குது, நிர்வாகத்தில் மாநில அரசு இருக்குது, சென்ட்ரலாக மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குது. அங்கே குடியரசுத் தலைவர் இருக்கார், மாநில அரசுக்கு ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கார். நிதி உறவுகள் கிடையாது, நிதி உறவுகள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் இருக்கும். அப்போ அது மட்டும் சென்ட்ரல் மினிஸ்டர் ஒருத்தவங்க, அதாவது ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க, மாநிலத்துக்கு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க. நிதி கமிஷன் வேறு இருக்குது. இங்கே எது வராது அப்படின்னா பொது வகையான உறவுகள் வராது, பப்ளிக் ரிலேஷன்ஸ் வராது. இது மட்டும்தான் ரொம்ப முக்கியம், நல்லா கவனித்து பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். த ஒரு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து சட்ட பே பேரவைன்னு வச்சுக்கோங்க. அங்கே லோக்சபை, ராஜ்யசபை. இங்கே ஆளுநர், அங்கே குடியரசுத் தலைவர். இங்கே உயர்நீதிமன்றம், அங்கே உச்சநீதிமன்றம். இங்கே மாநிலத்தின் நிதியமைச்சர், அங்கே மத்தியத்தின் நிதியமைச்சர், ஃபினான்ஸ் கமிஷன், இதெல்லாம் இருக்குது. பொது வகையான உறவுகள் இதில் கிடையாது. அப்போ இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எது இருக்குன்னு கேட்கல, எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எவ்வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இடையே இல்லைன்னு கேட்டிருக்காங்க. பொது வகையான உறவுகள் கிடையாது. கீழ்கண்டவற்றுள் ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர் மக்களவை சபாநாயகர் தான். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா நல்லா கவனம், ராஜ்யசபைக்கே கிடையாது, ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா அதான் ரொம்ப முக்கியம். அதாவது மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினரை கொண்ட சட்ட சாரி பாராளுமன்றத்தில் லோக்சபை அல்லது மக்களவைன்னு இருக்கும். அதோட தலைவர் தான் சபாநாயகர். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர். அது எப்படி பிரிக்கலாம்னா ஐநூற்றி முப்பது ப்ளஸ் பதிமூணு, இருபத்தெட்டு மாநிலங்களிலிருந்து ஐநூற்றி முப்பது பேரும், மீதி இருக்கிற பதிமூணு பேர் வந்து யூனியன் பிரதேசத்துலேருந்து போவாங்க. அப்போ ஐநூற்றி முப்பது ப்ளஸ் பதிமூணு ஐநூற்றி நாற்பத்தி மூணு. ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்கள், அப்போ அதை சேர்த்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இதான் அதிகபட்சமாக இருக்கிறது. அதுக்கெல்லாம் தலைமை தாங்கிறது தான் சபாநாயகர், ரொம்ப முக்கியமானது.